வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, நிறைய மாணவர்கள் கேட்டிருந்தீங்க. திருக்குறள் வந்து முக்கியமான திருக்குறள் ஏற்கனவே கிளாஸஸ் எடுத்துட்டு போயிருந்தீங்க, மீதி இருக்கக்கூடியதையும் எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரிங்களா? நம்ம வந்து ஒரு 15 15 திருக்குறளா ஒரு 3 கிளாஸ் பார்த்துருந்தோம். ஒரு 45 திருக்குறள் வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். ஓகேவா? ஏன்னா TNPSC exam பொறுத்தளவுல பொது தமிழ்ல பார்ட் சிலையும் உங்களுக்கு திருக்குறள் வரும். பார்ட் சில இப்ப வரக்கூடிய அந்த உரைநடை அந்த பகுதி, தமிழ் இலக்கியம் பகுதி இருக்குல்ல, அதுல அந்த 15 கேள்விகள் கேட்கறாங்கல்ல, அதுலயும் திருக்குறள் கேட்க போறாங்க. அது இல்லாம ஜிஎஸ் பார்ட்லயும் உங்களுக்கு திருக்குறள் கேள்விகள் வரும். எல்லா எக்ஸாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா TNPSC பொறுத்தளவுல குரூப் 1 எக்ஸாம், குரூப் 2, குரூப் 4 எல்லாத்துக்குமே இந்த திருக்குறள்னு சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியம். இது யாருமே படிக்காம போறது. ஆக்சுவலா இது ஒரு சப்ஜெக்ட்ல இருந்து கொஸ்டின் வர்ற மாதிரி நீங்க தமிழையும் ஜிஎஸ்லயும் கேட்கிற கொஸ்டின் நீங்க அப்படியே மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு 5-6 வரும். இப்ப 5-6ங்கிறப்ப ஒரு சப்ஜெக்ட் ஈக்குவலா கேட்கறாங்க அந்த திருக்குறள்ல இருந்து. அப்ப அந்த மாதிரி நீங்க ஒரு தாட் வச்சுட்டு படிக்கணும். அங்க போய் ரீட் பண்ணி அதன் மூலியமா நம்ம ஆன்சர் எழுதிடலாம் அப்படி நிறைய பேர் நினைப்பீங்க. அப்படி எழுதுனா ஆன்சர் பண்ண முடியாது. ஓகேவாப்பா? ரைட். அதுல அன்னைக்கு நம்ம குறள் பார்க்க போறதுல முதல் திருக்குறள் தெரிந்து செயல் வகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருக்குறள் பார்க்க போறோம். எக்ஸாம்ல அதிக முறை கேட்கப்பட்ட ஒரு திருக்குறள் தான் ஃபர்ஸ்ட் நம்ம இன்னைக்கு பாக்குறது. எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. சரிங்களா? எக்ஸாம்ல அதிக முறை இந்த திருக்குறள் கேட்டிருக்காங்க. ஓகே, இதற்கான விளக்கம் என்னன்னா, அதாவது ஒரு செயலை நீங்க வந்து செய்ய போறீங்கன்னா அதை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி வந்து நிறைய சிந்திக்கணும், அதிக அளவுல சிந்திக்கணும். எண்ணி துணிக, உங்களுடைய எண்ணங்கள் வந்து அதிக அளவுல சிந்தனை செஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த செயல்ல நீங்க இறங்கணும். கருமம்னா செயல் அப்படின்னு அர்த்தம். அதற்கு அப்புறம் நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா அது பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அதான் எந்த ஒரு செயலையும் நன்கு சிந்தித்த பின் தான் தொடங்க வேண்டும், தொடங்கிய பின் எண்ணி பார்க்கலாம் என்பது ஒரு பெரிய குற்றம் அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸாம்ல அதிக முறை கேட்டிருக்காங்க. ஒரு டைம் குரூப் 2ல கருமம் அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, செயல் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்து இரண்டாவது குறள் என்னன்னா, நன்று ஆற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. அதாவது ஒருத்தவங்களுக்கு நீங்க நன்றி செய்றீங்கன்னா அதுலயும் சில நேரம் தப்பு வந்து விழுகலாம். அப்ப எல்லா நன்றியுமே உங்களுக்கு கரெக்டா போய் அமையாது. ஒருத்தவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு நீங்க உதவி பண்றீங்கன்னா அவங்களுடைய பண்புகளை நீங்க ஆராய்ச்சி பண்ணணும். ஓகே, ஒருத்தவங்களுக்கு நம்ம நன்மை பண்றோமே, நம்ம நன்மை பண்றதுக்கு அவங்க தகுதியான ஆள் தானா, கரெக்டான விஷயத்துக்கு தான் நம்ம நன்மை பண்றோமா அப்படின்னு சொல்லி நீங்க அறிந்து பார்க்கணும். அப்படிதான் நீங்க நன்மை பண்ணணும்னு திருவள்ளுவர் சொல்றார். ஓகே, பாருங்க, நாம் ஒருவருடைய பண்பினை அறிந்துதான் அவருக்கு நன்மை செய்ய வேண்டுமா. ஒருவருக்கு நன்மை செய்யறதுக்கு முன்னாடி அவருடைய பண்பு குணநலன்களை ஆராய்ச்சி பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நன்மை செய்யணும்னு சொல்றாங்க. இல்லாவிட்டால் நீங்க நன்மையே செய்தாலும் தீமைதான் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்றார். இப்ப நன்று ஆற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை அப்படின்னு சொல்லக்கூடிய திருக்குறள்ல இதான் சொல்றாங்க. ஓகே, அடுத்து காக்கை கரவா கரைந்து உண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. எக்ஸாம்ல இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்விதான். சரியா? எக்ஸாம் பொறுத்த அளவுல நான் திரும்பவும் சொல்றேன், ஜெனரல் தமிழ்ல என்னென்ன அதிகாரம் கொடுத்திருக்காங்களோ அந்த அதிகாரம் சம்பந்தமான கேள்விகள் வரும். ஜிஎஸ்ல வந்து டாபிக் வைஸ்ல பிரிச்சு கொடுத்திருப்பாங்க, ஒரு ஒரு செக்ஷனலா கொடுத்திருப்பாங்க. அப்ப நிறைய முக்கியமான குறள்கள் நீங்க படிச்சுக்கிறோம்னா எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. காக்கை கரவா குறைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகே, இதற்கான விளக்கம் என்ன அப்படின்னா நல்லா பாருங்க. ஒரு காகம் தனக்கு கிடைத்ததை மறைக்காமல், ஒருத்தவங்களுக்கு கிடைச்சிருச்சா மறைச்சு வச்சுக்காம காக்கை அப்படி பண்ணுமா, காகம் வந்து அப்படி பண்ணுமா, தன் சுற்றத்தாரை கூவி அழைத்து உண்ணும் அத்தகைய பண்பு உடையவர்களிடமே செல்வமும் வந்து சேருமா. நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய காக்கை வந்து அதற்கு ஒரு உணவுப் பொருள் இருக்குன்னா அதை மறைத்து வைத்துதான் எல்லா காகத்தையும் வந்து கரைந்து அதனை அழைத்து உண்ணுமா. சரிங்களா? யாரையுமே கூப்பிடாம சாப்பிடாது. ஐயோ யாரும் வர்றதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்டுருவோம் அப்படின்னா நினைக்காது எது காக்கை. அடுத்து மடியின்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருக்குறள். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர் அப்படின்னு குறள் இருக்கு. மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். தம் குடியை சிறப்புடைய குடியாக செய்ய விரும்புவர். அவருடைய குடியிருக்க அவருடைய சிறப்பாக குடும்பம். சரிங்களா? குடி குடியை கெடுக்கும் அப்படின்னா சொன்னாலும் குடும்பத்தை கெடுக்கும்னு அர்த்தம். தன்னுடைய குடியை சிறப்பாக குடிமகன் அப்படின்னா சொல்றாங்கல்ல, அப்ப ஒரு குடும்பத்தை தான், ஒரு குடும்பத்தை வந்து சிறப்பான குடும்பமா மாற்ற நினைக்கக்கூடியவர் என்ன நினைக்க கூடாதுன்னா சோம்பலை துன்பமாக கருதி முயற்சியோடு வாழுதல் வேண்டும். அவர் எப்பவுமே என்ன பண்ணணுமா, முயற்சியோட வாழணுமா. சோம்பல் இருக்குல்ல, அந்த சோம்பலை வந்து துன்பமாக கருதணுமா, அதை வந்து அடிச்சு ஒழிச்சிடணுமா. முயற்சி என்னைக்குமே இருக்கணுமா. முயற்சியோட வாழ்ந்தா மட்டும்தான் தன்னுடைய குடும்பத்தை சிறந்த குடும்பமாக மாற்ற முடியும் சொல்றாங்க.
புரியுதா? இதுல மடி அப்படின்னா சோம்பல்னு அர்த்தம். மடி அப்படின்னா சோம்பல்னு அர்த்தம். இந்த கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, கீழே கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து என்ன டாபிக்? இடுக்கண் அழியாமை அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். ஓகே, இது அப்துல் கலாம் கூட நிறைய மேடைகள்ல பேசி இருப்பாங்க. ஓகே, முன்னாள் குடியரசுத் தலைவர் மேதகு அப்துல் கலாம் இருக்காங்கல்ல, அவங்க கூட பாத்தீங்கன்னா இந்த திருக்குறள் அதிக முறை மேடைகள்ல பேசியிருக்காங்க. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் அப்படின்னா துன்பத்திற்கே துன்பத்தை கொடுக்கணுமா. ஒரு துன்பம் வருது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அந்த துன்பத்துக்கே என்னடா நம்ம தான் துன்பமா போய் கொடுக்க போறோம் அவனுக்கு, அவன் நமக்கே துன்பத்தை கொடுக்குறானே அப்படின்னு நினைக்கணுமா. பாருங்க, துன்பம் வந்த போது வருந்தி கலங்க கூடாது. வருந்தி கலங்காதவர் அந்த துன்பத்திற்கே துன்பத்தை உண்டாக்கி அதனை வெல்லணுமா. ஓகேப்பா, இவனுக்குன்னா நம்ம போய் துன்பத்தை கொடுக்க கூடாது, இவன் நம்மளையே ரிப்பீட் அடிச்சு விட்டுருவான், நம்ம ஓடி போயிரும் அப்படின்னு நினைச்சிடணும் அப்படின்னு இந்த திருக்குறள்ல சொல்றாரு வள்ளுவர். அடுத்து வினை செயல் வகை அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம். வினை செயல் வகை, பொருள், கருவி, காலம், வினை, இடனொடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். பொருள், கருவி, காலம், வினை, இடனொடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருக்குறள். என்னன்னு பாருங்க. வேண்டிய பொருள் என்ன தேவையோ தேவையான பொருள், ஏற்ற கருவி, தகுந்த காலம், மேற்கொள்ளக்கூடிய செயலுடைய தன்மை, எந்த செயல் செய்ய போறீங்களோ அந்த செயலுடைய தன்மை என்ன, சரிங்களா? அந்த செயல் வந்து ரொம்ப எளிமையானதா இல்ல ரொம்ப கடினமான செயல்ல இறங்க போறோமா, செயலுடைய தன்மை, உரிய இடம், எப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம், எந்த இடத்துல இந்த செயல் செய்தால் கரெக்டா இருக்கும் ஆகிய ஐந்தையும் ஐயம் தீர ஆராய்ந்து, சரிங்களா? இருள் தீர அப்படின்னு சொல்றாங்களா, இருள் தீரனா ஐயம் தீர, ஓகேவா? அப்ப ஐயம் தீர ஆராய்ந்து ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அடுத்த திருக்குறள், வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையா தற்று. அதான் பாருங்க, வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையா தற்று அப்படின்னா ஒரு யானையை கொண்டு மற்றொரு யானையை பிடிக்கணுமா. ஒரு யானையை கொண்டு மற்றொரு யானை தான் பிடிப்பான், சரிங்களா? அந்த கொம்பன் படம், ஐயோ கொம்பன் கும்கி படம் பார்த்திருப்பீங்க. கும்கி படத்துல உள்ள இருந்து கொம்பன் இறங்கிட்டான்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த கும்கி யானையை வச்சு விரட்டுவாங்கல்ல, அதான் ஒரு யானையை கொண்டு மற்றொரு யானையை பிடிக்கிறாங்க. அதுபோல ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடித்துக் கொள்ள வேண்டும். ஒரு செயலை செய்யும் போது ஒரே நேரத்துல ரெண்டு வேலையை பண்றாம்பா, ஒரே நேரத்துல மூணு வேலையை பண்றாம்பா. ஒரு செயலை செஞ்சீங்கன்னா அந்த செயல்னால இன்னும் ரெண்டு செயல் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிரும். ஒண்ணு செஞ்சா மூணு செஞ்சது மாதிரி ஆயிரும். இந்த திருக்குறள்ல சொல்றாங்க, வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையா தற்று அப்படின்னு. ஓகே, அடுத்து அவை அஞ்சாமை ரொம்ப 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 முக்கியமான ஒரு அதிகாரம். அவை அஞ்சாமை அப்படின்னு சொல்லக்கூடியது. கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார் அப்படின்னு ஒரு திருக்குறள் வந்திருக்கு. வள்ளுவர் சொல்லியிருக்காரு பாருங்க. முக்கியமான ஒரு திருக்குறள், நீங்க பார்த்திருப்பீங்க. நிறைய நிறைய பேர் வந்து நல்லா பேசுவாங்க. ஒரு 40 பேர் 50 பேர் கண்டா ஒரு நடுக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏற்படும். நல்லா பாருங்க, தாம் கற்றவற்றை கற்றவர் முன், நம்மளுக்கு முன்னாடி வந்து நிறைய கல்வி பயின்றவர்கள் இருக்காங்க, கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லமை படைத்தவர்கள். சரிங்களா? சொல்றது மட்டும் கிடையாது, தெளிவாக சொல்லணும். அந்த சொல்லக்கூடிய வல்லமை படைத்தவர் தான் கற்றவருள் மிகவும் கற்றவர், படித்தவர்களே மிகவும் படித்தவரா மதிக்கப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ரொம்ப முக்கியமான ஒரு திருக்குறள் இது. நிறைய மேடைகள்ல நிறைய பேர் பேசுவாங்க. அப்ப மேடைகள்ல பேசுறவங்க கீழே இருக்கக்கூடியவங்க நிறைய அறிவார்ந்தவர்கள். அந்த அறிவார்ந்தவர்கள்ட்ட தெளிவா உங்களுக்கு தெரிந்த நீங்கள் கற்றுக்கொண்ட விஷயத்தை சொல்றீங்கன்னா அப்பதான் நீங்க கற்றவர்கள் மிகச்சிறந்த கற்றவர்னு சொல்றாங்க. ஓகே, அதாவது இந்த தமிழ் இருக்கும் வரையில் கலக்கமில்லை, எந்த சபைதனில் எனக்கு ஒரு நடுக்கம் இல்லைன்னு ஔவையார் அந்த காலத்திலேயே சொல்லியிருப்பாங்க. ஓகே, நான் அதை வச்சுதான் ஒரு பாடல் கூட வந்திருக்கும். சென்று வா மகனே சென்று வா அப்படின்னு ஒரு பாடல் கூட அந்த அவை அஞ்சாமையை மையமா வச்சுதான் வந்திருக்கும். ஓகே, நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன், இந்த தமிழ் இருக்கும் இடத்தில் துணை இருப்பேன், எந்த நேரத்திலும் இந்த தமிழ் உனக்கு துணை இருக்கும், தமிழ் இருக்கும் வரையில் உனக்கு கலக்கமில்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, அடுத்து கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். பாருங்க, அந்த ரொம்ப அவையஞ்சாமையில இருக்கக்கூடிய திருக்குறள். கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். கற்றவர் முன்னாடி, கற்றவருக்கு முன்னாடி தான் கற்றவற்றை மனதில் பதியும்படி, அடுத்தவங்களுக்கு ஒரு டைம் நம்ம சொல்ற போது அவங்க மனசுல பதியணும். சரிங்களா? என்னடா சொல்றாரு ஒண்ணுமே பதியலையே அப்படின்னு நினைக்க கூடாது. அவர்கள் கற்றவற்றையும் கேட்டு, அவங்கள்ட்ட எல்லாரும் எல்லாமே கத்துக்க முடியாது. சரிங்களா? ஒரு 10 விஷயம் சொல்ல போறீங்க அப்படின்னா ஒரு 6 விஷயம் உங்களுக்கு தெரியுது, ஒரு 4 விஷயம் கற்றா
வேண்டும். அதான் கற்றார் முன் கற்ற செல சொல்லி, நீங்க கற்றவற்றை சொல்லணும், அவங்க என்ன தெரிஞ்சிருக்கோ அதை நீங்க கேட்டுக்கிறணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து நாடு, அது சம்பந்தமா இருக்கக்கூடிய திருக்குறள். ஒரு பசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு. மிக்க பசியும், சரிங்களா, அதிகமான பசியும் ஓயாத நோயும், சரிங்களா, நோய் வந்து ஓயாதுன்னா நோய் வந்து குறையதே இல்லை.
நோய் வந்து அழியதே இல்லை, சரிங்களா? நோய் வந்து குணமாகதே இல்லை, அதான் ஓயாத நோய் அப்படின்னு அர்த்தம். அழிவு செய்யக்கூடிய பகையும், சரிங்களா? உங்களுக்கு ஒரு பகை வந்து அழிவை தரக்கூடிய பகையா இருக்குன்னா பகையும் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவது தான் ஒரு நாடாகும். ஒரு நாட்டுக்கானது என்ன? அதிகமான பசி இருக்கக்கூடாது. நோய் அப்படின்னு சொல்லக்கூடியது குணமடையாமவே இருக்கக்கூடாது, தொடர்ச்சியாக இருக்கக்கூடாது. ஒரு நோய் வந்தால் காலங்காலமாக இருக்கக்கூடாது. ஓகே, குணமடையணும், ஓயாத நோய் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பகை இருக்குன்னா அது அழிவை தரக்கூடிய பகையாக இருக்கக்கூடாது. இது எல்லாம் இருக்கக்கூடியதுதான் நல்ல நாடு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்த குறள், நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளம் தரும் நாடு, நாட வளம் தரு நாடு. அதாவது பெரிய அளவில் முயற்சி இல்லாமல் வளம் தரக்கூடியதுதான் சிறந்த நாடாம். சரியா? முயற்சி செய்து சேரும் வளம். ஒரு நாடு இருக்கு, இப்போ இந்தியாவே எடுத்துக்கிறேங்க. இந்தியா இருக்குன்னா இந்த இந்தியாவுக்கு வந்து அதிகமான முயற்சி கிடைக்காம எளிதில் ரிசோர்ஸ் கிடைக்கணும், ஆதாரங்கள் அனைத்தும் ரொம்ப எளிமையாக கிடைச்சிடணும். அந்த நாட்டுக்கு என்னப்பா கவலை, ஈஸியாக கிடைச்சிரும். அவங்களுக்கு என்னப்பா கவலை, ரொம்ப ஈஸியாக கிடைச்சிரும். நம்ம அதிக அளவில் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணாதான் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ ஒரு நாட்டுனா அங்கே இருக்கக்கூடிய ஆதாரங்கள் மூலியமாக தானே பொருள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஈட்டுறாங்க, செல்வங்கள் ஈட்டுறாங்க. அப்போ செல்வங்கள் என்பது பெரிய அளவுல முயற்சி இல்லாமல் வரணும். அப்படி பெரிய அளவுல முயற்சி இல்லாமல் ஒரு செல்வம் ஒரு நாட்டில் கிடைக்குதுன்னா அதான் சிறந்த நாடு அப்படின்னு சொல்றாங்க. அதிக அளவுல முயற்சி பண்ணி ஒரு நாட்டுக்கு செல்வம் கிடைக்குதுன்னா அது சிறந்த நாடு ஆகாது. ஓகே அப்படின்னா இந்த திருக்குறள்ல சொல்றாங்க. அடுத்த கேள்வி, அரண் அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய திருக்குறள். அரண் அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய திருக்குறள். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். எக்ஸாம்ல நிறையா முறை இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. எக்ஸாம்ல நிறையா முறை இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். தெளிந்த நீரும் நிலமும், பாருங்க, மணி நீரும்னா தெளிந்த நீரும், சரிங்களா? மண்ணும்னா நிலமும், மலையும் மலை, சரியா? அணினா அழகு அப்படின்னு அர்த்தம். அழகிய நிழல் தரக்கூடிய காடும், இது எல்லாமே இருக்கக்கூடியதான் ஒரு நாட்டுக்கான அரண். அப்ப கேட்பாங்க, ஒரு நாட்டிற்கான அரண்னா என்ன இருக்கணும்? தெளிந்த நீர், நிலம், மலை, அழகிய நிழல் தரக்கூடிய காடு இருக்கணும். அப்ப மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். ஒரு நாட்டுடைய அரண் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா நீங்க எழுதலாம். ஆப்ஷன்ஸை நீங்க பார்த்து போடும் பொழுது. ஓகேவாப்பா? இந்த 58வது கேள்வியை பொறுத்தளவுல, எனை மாட்சித்து ஆகிய கண்ணும் வினை மாட்சி இல்லார்கண் இல்லது அரண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனை மாட்சித்து ஆகிய கண்ணும் வினை மாட்சி இல்லார்கண் இல்லது அரண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ஒரு நாட்டுக்கு அரண் எவ்வளவுதான் பெருமை உடையதாக இருந்தாலும், புரியுதா? எவ்வளவுதான் அரண் பெரிய அளவுல இருந்தாலும் செயல் சிறப்பா இல்லைன்னா அதுக்கு பயன் இல்லை. இப்ப நம்மளுடைய இந்தியா இருக்குன்னா இந்தியாவுக்கு வந்து பெரிய இயற்கை அரண்கள் இருக்கு, பெரிய அளவுல அரண்கள் இருக்குன்னா செயல் சரியில்லை சொல்லுவாங்கல்ல, எல்லாம் இருக்கான செயல் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. செயல் சரியில்லை அப்படின்னா எந்த ஒரு பயனுமே இல்லை. அதான் அந்த திருக்குறள்ல வள்ளுவர் சொல்றார், என்னை மாற்றித்து ஆகிய கண்ணும் வினை மாற்றி இல்லார் கண் இல்லது அரண் அப்படின்னு சொல்றார். ஓகே, அரண் அதிக அளவுல பெருமை தரக்கூடியதாக இருந்தாலும், அதிக அளவுல அரண் நிறைந்த ஒரு நாடாக இருந்தாலும் செயல் சரியில்லை அப்படின்னா எந்த ஒரு பயனுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு சொல்லக்கூடியது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான். பிறப்பால் மக்கள் அனைவருமே ஒத்த இயல்புடையவர்கள் தான். இந்த குறள் நீங்க அதிக அளவுல பார்த்துருப்பீங்க, இந்த குறள் அதிக அளவுல கேட்டிருப்பீங்க. இப்போ புதுசா கட்சி ஆரம்பித்தவர் கூட இதுதான் வச்சிருப்பாங்க, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு. பிறக்க போது எல்லாருமே மக்கள் ஒத்த இயல்பு உடையவர்கள் தான், சரிங்களா? அவர்கள் செய்யக்கூடிய நன்மை, என்னென்ன நன்மை செய்யறாங்க, அவங்க செய்யக்கூடிய தீமை செயல்கள், சரியா, அதுதான் அவங்களுடைய சிறப்பு இயல்புகள். அதுலதான் அவங்க வந்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்கனும் அவங்க செய்யக்கூடிய செயல்கள்ல தான் வேற்றுமைப்படுத்தி பார்க்கணும். அப்ப பிறப்பால் மக்கள் அனைவருமே ஒத்த இயல்புடையவர் சொல்றாங்க இந்த திருக்குறள். ஓகே, அப்ப எதுல வந்து வேற்றுமைப்படுத்தி பார்க்கறாங்க? அவங்க செய்யக்கூடிய தொழில், செயல், நல்ல செயல் செய்யறாங்களா இல்ல தீய செயல் செய்யறாங்களா, நல்லவர்களா கெட்டவர்களா அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகே, அடுத்து 60வது குறள், பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். உயர்ந்த பண்புகளை உடையவர் செய்வதற்கு அரிய செயல்களை உரிய நெறிமுறையில் செய்து முடிப்பார். அதாவது ஒண்ணும் இல்ல, பெருமை உடையவர் ஆற்றுவார். பெருமை உடையவர்னா அதிக அளவுல பண்புகளை உடையவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆற்றுவார் என்ன செய்து முடிப்பார். பெருமை உடையவர் ஆற்றுவார்னா செய்து முடிப்பார் அப்படின்னு அர்த்தம். ஆற்றின் அருமை உடைய செயல், எந்தெந்த செயல் வந்து செய்ய முடியாத செய்யாததையும் செஞ்சிருவா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, யாராலையும் செய்ய முடியாது இவங்க செஞ்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுதான் உயர்ந்த பண்புகளை உடையவர்கள் வந்து இந்த பாருங்க, செய்வதற்கு அரிய செயல்கள்லாம் செய்ய இயலாத செயல்களை கூட உரிய நெறிமுறையில் செய்து முடிப்பாங்களாம். ஓகே, அதான் பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். அந்த திருக்குறள் நீங்க 2 டைம் 3 டைம் ரீட் பண்ணாலே உங்களுக்கு அதுல இருக்கக்கூடிய அர்த்தம் உங்களுக்கு விளங்கிரும். ஓகேவாப்பா? இன்னைக்கு நம்ம எவ்வளோ திருக்குறள் பார்த்துருக்கோம்? 15 திருக்குறள் பார்த்துருக்கோம். மொத்தம் இந்த வள்ளுவம் பயில்வோம்ல இது வரைக்கும் 60 திருக்குறள் பார்த்துருக்கோம். அந்த 60மே ரொம்ப முக்கியமான திருக்குறள். அந்த திருக்குறளை ஜஸ்ட் ரீட் பண்ணுங்க போதும். அந்த திருக்குறளுக்கான அர்த்தத்தை ரீட் பண்ணுங்க போதும், தெரிஞ்சுக்கிறேங்க. இதை ரீட் பண்ணாமல் போனீங்கன்னா தான் எக்ஸாமில் கன்ஃபியூஸ் ஆக்கி விட்ரும். ஓகேவாப்பா? ஓகே, அடுத்து வரக்கூடிய செஷனில் சந்திக்கலாம். ஓகே, கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. திருக்குறள் பொறுத்தளவில் ஜென்ரல் தமிழ்லேயும் வருது, அதே மாதிரி ஜிஎஸ்லேயும் வருது. ரெண்டையும் சேர்த்தே உங்களுக்கு குரூப் 4னா எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 கேள்விகள் கண்டிப்பாக வந்துடும். அப்போ 5 கேள்விகள் கேட்குறப்ப இப்போ சயின்ஸில் 5 வருது, ஜாகிரஃபில் 5 வருது அப்படின்னா இது ஒரு சப்ஜெக்டாக நீங்கள் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சீங்கன்னா 5 மார்க் 5 கொஸ்டின் 5 கொஸ்டின் வர்றது திருக்குறளை ஈஸியாக எழுதிடலாம். இப்போ குரூப் 1 எடுத்துக்கிட்டிங்கன்னா 8லேருந்து 10 கேள்விகள்கிட்ட கேட்பாங்க. Okay okay, thank you all. அடுத்த செஷனில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.